சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஏழுபரணை காடு என்ற இடத்தில் கடந்த எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அத்தாயம்மாள் வயது அறுபத்தைந்து என்ற மூதாட்டி அடையாளம் தெரியாத நபரால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டார். பதினோரு மாதங்கள் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு இன்று கொளத்தூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்.
நைட்டு எந்நேரம் பண்ணாங்கன்னு தெரியல. நான் சாலையில் படுத்திருந்தேங்க. நைட்டு ஜாமத்துக்கே மூணு மணிக்கே ரெண்டு மணிக்கே செஞ்சுட்டாங்களாட்டு. ஆனால் எங்கள் பொம்பளை கத்துறமில்ல ஒன்றுமில்ல. நான் நாலு மணிக்கு வந்து எழுந்திரிச்சி பார்த்தேன். ஐயோ என்ன எந்திரி அப்படின்னு வந்து பார்த்தேன். தலைவாணி மூஞ்சி மேலே வச்சுருந்தது. அப்புறம் எடுத்து பார்க்கும்போது ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருந்ததுங்க. அப்புறம் தான் எங்கள் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணேன். ஐயோ அம்மா அப்படி ஐயோ ரத்தமாக ஊற்றுது கண்ணுன்னு எங்கள் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணேன்.
உங்களுக்கு என்ன ஆகுது அவங்க இது இறந்தது?
யார் இறந்தது? என் பொண்டாட்டி, என் வீட்டுக்காரி.
ஆ, வேற என்னென்ன எடுத்துட்டு போயிட்டாங்க? வேற என்ன பண்ண?
அவங்க நகை எட்டு பவுனு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எட்டு பவுனு பத்து பவுனு இருக்குது அந்த மோதிரம் கீரமெல்லாம். எட்டு பவுனு பத்து பவுனு போயிடுச்சுங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் பார்த்தா தான் தெரியும் மோதிரம் அதெல்லாம். அப்புறம் இது பணம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம்
சரி,
எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நீங்க எங்க படுத்துட்டு இருந்தீங்க?
நான் அதை படுத்திருந்தேங்க அந்த சாலையில். நான் ரெண்டு பேரும் இவத்தை தான் படுத்தேன் பாருங்க. அந்த கட்டில் நான் படுத்திருந்தேன். நான் எந்திரிச்சு அங்கே போய் படுத்துட்டேன்.
அதுக்கப்புறம் தான் இது நடந்ததுங்களா?
அதுக்கு மேலே தான் ஜாமத்துக்கு மேலே நடந்தது.
கடந்த எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி சேலம் மாவட்டம் கொளத்தூர் காவல் நிலைய எல்லையில் ஒரு அத்தா எம்மாள் வயசு அறுபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு வயதான மூதாட்டியை அவங்களுடைய ஊர் குறும்பனூர் அப்படிங்கிற ஊரில் ஒருத்தர் நைட்டில் தூங்கும்போது கல் எடுத்து தலையில் போட்டு கத்தியை எடுத்து கழுத்தை அறுத்து ஒரு கொலையை பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா பணத்தையும் அந்த அம்மா காதில் இருந்த தோடையும் அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்காக கடந்த பதினோரு மாதமாக காவல்துறையிலேருந்து பல்வேறு டீம்கள்லாம் அமைச்சு ஒரு நாள் ட்ரை பண்ணோம். கடைசியாக அது சம்மந்தப்பட்ட குற்றவாளி கர்நாடகாவுக்கு இவ்வளோ நாள் தப்பிச்சு போயிட்டு இவ்வளோ நாள் கழித்து நம்மளை யாரும் தேடலைன்னு தைரியத்தில் இன்றைக்கி மீண்டும் கொளத்தூர் வர்றதா எங்களுக்கு தகவல் கிடச்சி அவரை வந்து இன்றைக்கி காலையில் பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் வச்சு நாம் கைது பண்ணி நிலையத்துக்கு கொண்டு வந்து அவரை பேசினப்போ அவர் தன்னுடைய தான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிட்டார். அவர்கிட்ட இருந்து அந்த அம்மாவோட நகை அவர் வீட்டில் வச்சிருந்த அந்த தோடையும் அவர் அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயில் அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி வச்சிருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வீட்டில் இருந்த பணத்தையும் அந்த பணத்தில் அவர் வாங்கின செல்ஃபோனு எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். ரெக்கவரி பண்ணி அவரை நீதிமன்ற காவலுக்கு இப்போ அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.